குட்டை நெட்டை தென்னைகன்று SUMMER விலை குறைப்பு.
அனைத்து தென்னை விவசாயிகளுக்கும் வணக்கம். வெயில் காலத்தை முன்னிட்டு நமது Bio Tech Agro வில் அதிக மகசூல் தரும் இரண்டரை முதல் மூன்று வருடத்தில் பலன் தரக்கூடிய இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்கப்பட்ட குட்டை நெட்டை வகை தென்னை கன்றுகள் நூற்றி எண்பது ரூபாய் மட்டுமே. அனைத்து மாவட்டங்களுக்கும் பார்சல் சர்வீஸ் மூலம் அனுப்பி தருகிறோம். பத்து குட்டை நெட்டை தென்னை கன்றுகள் வாங்குபவர்களுக்கு இரண்டு சிகப்பு அல்லது மஞ்சள் இளநீர் கன்றுகள் கூடுதலாக வழங்கப்படும். நூறு தென்னை கன்றுகள் வாங்குபவர்களுக்கு இருபது சிகப்பு அல்லது மஞ்சள் இளநீர் கன்றுகளும் உரம் மற்றும் டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ. புக்கிங் செய்பவர்கள் பின்கோடுடன் கூடிய முகவரி அடையாள அட்டை நகலையும் பணம் அனுப்பியதற்கான ரசீதையும் ஒன்பது ஆறு ரெண்டு ஒன்பது மூன்று ஏழு ஒன்பது ஜீரோ ஜீரோ ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பவும்.
தொடர்புக்கு ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது மூன்று ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது ஐந்து ஏழு எட்டு ஒன்று ஆறு இரண்டு.